குற்றச்சாட்டு இருக்கு அப்படிங்கறனால சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதானே.
அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திட்டவட்டமா பாஜக கூட்டணி வேணும்னு சொல்லிட்டாங்க. வரக்கூடிய தேர்தலுக்காக கூட்டணி அமைத்து செயலாற்ற தேர்தல் விருப்பம்
நான் சொல்றேன், நான் எப்பயாவது உங்களை கூப்பிட்டு நான் அதிமுகவுக்கு மனு போட்டிருக்கேன், கூட்டணி வேணும்னு கேட்டிருக்கேன் அப்படி எப்பயாவது சொன்னேனா? சொன்னேனா? சொல்லல. அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி எங்கிட்ட? இன்னும் நாங்க மனு போட்டு காத்துட்டு இருக்கிற மாதிரி திட்டவட்டமா அவர் யாரோ சொல்லிட்டாருன்னு. We have not applied to anybody.
கூட்டணியில தொடர்ச்சி
எப்ப புற அதுக்கு தான் கேட்கிறேன் நான். சரி, பத்திரிகையாளர்கள் தயவு பண்ணி கேள்வி கேட்கும் பொழுது ரீசனபிளா அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு கேளுங்க. புறக்கணிப்புங்கிற கொஸ்டின் எப்ப வரும்? நான் கேட்டு ஒருத்தர் மறுத்தால் புறக்கணிப்புன்னு வரும். என்ன, நான் தான் கேட்கவே இல்லையே. அதோடு இல்ல, முப்பத்தஞ்சு வருஷமா சொல்றதுதான் இன்னைக்கும் சொல்லுவேன். கூட்டணி பற்றி அகில இந்திய தலைமை தான் முடிவு செய்யும். அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுத்தாலும், ஏன்னா அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி எங்களோட பேசுவாங்க, அவர்கள் முடிவெடுத்த பிறகு அதை செயல்படுத்த வேண்டிய இடத்தில் தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சியே இருக்கு, யாரா இருந்தாலும். அதனால் let us be clear. புறக்கணிக்குங்கிறத இதுவே கொஸ்டினே நீங்க எங்கிட்ட அந்த வார்த்தை எங்கிட்ட பேசப்படாது.
இல்ல, அகில இந்திய இல்ல இல்ல அகில இந்திய கட்சி தான் முடிவெடுக்கணும்னு சொல்றீங்கன்னா, ஆனா அண்ணாமலை தான் திட்டவட்டமா அதிமுக கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னதே அண்ணாமலை தான்.
இங்க பாருங்க, யார் யாரோட கூட்டணி வச்சோம்ங்கிறது தெரியுமில்ல. கூட்டணி இல்லாம தான் நின்னமா? ஏன் நீங்களா உங்க இஷ்டத்துக்கு மானாங்கனியா கேள்வி கேட்கறீங்க? அதை ராஜாட்ட பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அன்னைக்கு நீங்க வந்து எத்தனை வயசுன்னு எனக்கு தெரியாது. நான் பத்திரிகை நண்பர்களை பாக்குறது, பிரஸ் மீட் பண்றது எத்தனை வருஷமா? இருபத்தெட்டு வருஷமா.